வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி 16/8. அதில் ரிசல்ட் எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம கணிச்ச ரிசல்ட்டு கொஞ்சம் மாறிடுச்சு. நம்ம வந்து ரைட் சைடு டைரெக்ஷனில் கணிச்சோம், அவங்க வந்து லெஃப்ட் சைடு டைரெக்ஷனில் எடுத்துட்டாங்க. அதை நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோம். ரெண்டு விதமான கால்குலேஷன் நம்ம போட்டிருந்தோம்னா நம்ம கரெக்டாக கணிச்சிருந்துருப்போம்னு நினைக்கிறேன். சரி, அவங்க எடுத்த ஃபார்முலாவை நம்ம வந்து எப்போயுமே செக் பண்ணிடணும். அப்போ தான் அடுத்த நாள் வந்து நமக்கு வந்து நம்பர் எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இது எப்படி எடுத்துக்காங்கன்னு பார்த்துருவோம். நம்ம 16 32, மலையாள தேதி 32. நம்ம வந்து இதை வச்சு தான் நம்ம வந்து கால்குலேஷன் நம்ம போட்டிருந்தோம். அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா 16 32, இங்கே வந்து 12, அதாவது இது முஸ்லீம் மந்த்து தேதி, இது மலையாள தேதி, இது இங்கிலீஷ் தேதி. சரிங்களா? அவங்க இப்படி ரிவர்ஸில் எடுத்துட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டி போர்டு வந்து 5, இந்த ரெண்டையும் கூட்டி 5. சரிங்களா? அடுத்து ஏ போர்டு, இந்த 6ம் 3ம் கூட்டி 9. பி போர்டு, இந்த 1 + 6 = 7. சரிங்களா? சி போர்டு, இந்த சி போர்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த 1லேருந்து முஸ்லீம் மந்த் தேதி 12 இருக்கு இல்லையா, அந்த ரெண்டையும் கூட்டி 1 + 2 + 1 4 இப்படி வச்சிட்டாங்க. இதுதான் அவங்க வச்ச ரிசல்ட்டு. இதை நம்ம வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் வந்த ரிசல்ட்டை கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் தான் அடுத்த நாள் கால்குலேஷனுக்கு ஈஸியாக இருக்கும். எனவே கண்டிப்பாக நான் போடுற ரிசல்ட் கால்குலேஷனை பார்க்க மறக்காதீங்க. அடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்து லேட்டாக தான் வருது. அதனால் வந்து நம்ம 1:30 மணிக்கு போடுற வீடியோ மட்டும் நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் வரலாட்டியும் 2 மணிக்குள்ளே செக் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து கால்குலேஷன் வந்து ஈஸியாக டிக்கெட் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது வந்து நான் சொல்கிறது வந்து எல்லாருக்கும் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். ஒரே ஒரு நாள் ஒரு டிக்கெட் மட்டும்தான் எடுக்கணும், அதிகமாக எடுக்கக்கூடாது. நான் 4 கால்குலேஷன் கொடுத்தாலும் ஒரு டிக்கெட்டு மட்டும்தான் எடுக்கணும், 4 டிக்கெட் எடுக்கக்கூடாது. ஏன்னா நம்மளால் ஒரு டிக்கெட்டால் வச்சே அந்த 4 டிஜிட்டை வந்து கணிச்சு வெற்றியை பெற முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் எல்லா வீடியோவுமே அப்படி தான். நம்மளுடைய இழப்பு வந்து அதிகமாக இருக்கக்கூடாது, கெயின் வந்து பெருசாக இருக்கணும், லாபம் வந்து பெருசாக இருக்கணும். அதுதான் நம்மளுடைய லட்சியம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இன்று 10 மணிக்குள்ளே 3 digit calculation video போடுறேன். அடுத்து 1:30 மணிக்கு 4 digit calculation video போடுறேன். தொடர்ந்து ஆதரவு தந்த அனைவருக்கும் நன்றி. ஒரு லைக், ஒரு ஷேர் கண்டிப்பாக பண்ணுங்கள்.
நீங்கள் பண்ணுற லைக்கும் நீங்கள் பண்ணுற ஷேரும் தான் நீங்கள் செய்கிற உதவி. அந்த உதவிக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கை மேலே பலன் கிடைத்தே தீரும். அதற்காக சொல்லுகிறேன், ஒரு லைக் ஒரு ஷேர் கண்டிப்பாக பண்ணுங்கள். நன்றி.